வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: பறித்துண்ணும் பழக்கம். இறைநிலை வாழும் வளங்களை அளவில்லாமல் கொடுத்தாலும் மனிதனின் பறித்துண்ணும் பழக்கம் மாறவில்லை. பழக்கம் விலங்குகளிடமிருந்து வந்துவிட்டது என்று எளிதாக கூறுகிறோம். மிருகங்களிடம் பறித்துண்ணும் பழக்கம் சில இனங்களில் மட்டும் இருந்திருக்கிறது. மனித இன தோற்றத்தில் அத்தகைய ஒரு மிருகத்தின் உயிர்கலப்பு எங்கேயோ எப்படியோ ஏற்பட்டு இருக்க வேண்டும். இதுவே பறித்துண்ணும் மனோநிலை மனிதனிடத்தில் தோன்ற காரணமாய் இருந்திருக்க வேண்டும். மிருகங்கள் இடத்திலிருந்து பறித்துண்ணும் பழக்கத்தை புரிந்து கொள்ளலாம். அவைகளுக்கு அது ஏற்புடையது என்பதும் உண்மை. ஏனெனில் அவற்றிற்கு அறிவு மேம்பாடு கிடையாது. மனிதனுக்கு வேண்டிய அளவுக்கு மேல் இவ்வுலகத்தில் எல்லா பொருட்களும் இருக்கின்றன. எனவே உணவு வறுமை உண்டாகும் என நாம் பயப்பட தேவையில்லை. மிருகங்களுக்கு இது தெரியாது. அதனால் அவற்றில் சில பறித்துண்ணுகின்றன. விளைந்த பொருளை பல காலத்திற்கும் வைத்திருந்து பாதுகாக்க அவற்றிற்கு தெரியாது. விளையும் காலத்தில் கிடைத்ததை விளையாத காலம் வரை வைத்திருக்க அவற்றுக்கு தெரியாது. அதனால் தான் மட்டுமே அவை பறித்து உண்கின்றன. விளைந்தால் மட்டுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மிருகங்களுக்கு நம்மை போல் புதிதாகவும் அதிகமாகவும் விளைவிக்கவும் தெரியாது. அதனால் அம்மிருகங்கள் பறித்து உண்கின்றன. மனிதனும் பறித்துண்ணுகிறேன் என்றால் மேலே சொன்ன எந்த காரணமும் அவனுக்கு கிடையாதே. எனவே பறித்துண்டு மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்க எந்த காரணமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதையெல்லாம் சிந்தித்து அவரவர்களே உழைத்து அவரவர்களுக்கு தேவைப்படும் அனுபவ பொருட்களை அவரவர்களே அடைகின்ற உரிமையை பெற்றுக்கொண்டாக வேண்டும். உழைப்பு என்பதை மட்டும் கொடுக்க முன்வந்தால் இந்த உலகம் முழுவதும் எந்த ஒரு தனி மனிதனுக்கும் சொந்தம் என்ற நிலை உருவாகும். இது விளங்காத அறியாமையும் சோம்பலும் பேராசையும் அனைத்து தீமைகளுக்கும் காரணமாக அமைந்துள்ளது. எனினும் காலந்தோறும் சிந்தனையாளர்கள் தோன்றிக் கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்கள் நல்ல பல விளக்கங்களை அளித்தும் இருக்கிறார்கள். மக்களிடத்தில் இந்த சிந்தனையை தூண்டிவிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழ் ஆனந்த யோகமும் இந்த சிந்தனையை தூண்டும் பணியையே தலையாய பணியாக கொண்டு பயணிக்கிறது.
மிருக குணங்களிலிருந்து மனம் விடுபட தேவையான தியான முறைகளையும் தற்சோதனை பயிற்சிகளையும் அருட்தந்தை அவர்கள் மிக சிறப்பாக வழங்கியுள்ளார்கள். மனவளக்கலை எனும் அற்புத பயிற்சி நமக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை தரும். மனவளக்கலை பயிற்சிகளை உள்ளது உள்ளவாறு உணர்ந்து நாமும் பழகி பிறரையும் பழகுவதற்கு உதவி செய்ய வேண்டும். மனவளக்கலையினை வளர்ப்பதில் உணர்வாளர்களின் மிக முக்கிய கடமையாக இருக்கிறது. இதனை வாழ்க்கையின் மிக முக்கியமான கடமையாக ஏற்று நாமும் பயணித்து நம்மை சார்ந்த சமுதாயத்தையும் ஞான பாதையில் பயணிக்க உதவ வேண்டும். இதனை நமக்காக செய்யாவிட்டாலும் நமது சந்ததியினருக்காகவாது இதை நாம் செய்தே ஆக வேண்டும். இறை ஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு பறித்துண்ணும் பழக்கம். பறித்துண்ணுதல் என்பது எங்கு தொடங்கி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது விலங்கினங்களிலிருந்து தான் தொடங்கி இருக்க வேண்டும் என்பதை நாம் இதுவரை உணர்ந்திருக்கிறோம். சரி, பறித்து உண்ணுதல், அந்த வார்த்தையை பாருங்கள், பறித்து உண்ணுதல். இப்போ இந்த பறித்து உண்ணுதல் என்ற ஒரு பழக்கம் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த உணவு என்பதற்காக மட்டும் பறித்தல் என்பது இருக்கிறதா என்று கேட்டால், இந்த பறித்து உண்ணுதல் என்ற ஒரு பழக்கம் இப்பொழுது மனிதனிடம் அது வெவ்வேறு பரிணாமங்கள் எடுத்து மலர்ந்திருப்பதை பார்க்கிறோம். அதுதான் இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ இந்த பறித்தல் என்ற ஒன்று, இந்த உணவுக்காக பறித்தல் என்ற ஒன்று மட்டும்தான் அந்த விலங்கினங்களில் இருந்து நமக்கு வந்த பதிவாக இருந்திருக்க வேண்டும். ஏன்னா அந்த ஐயறிவு ஜீவன் வரை பாருங்கள், அங்கு ஒரு விலங்கினக்கும் இன்னொரு விலங்கினத்துக்கும் அங்கு சினம் ஏற்படுவது என்பதே இந்த உணவிற்காக அவை இரண்டும் சினம் ஏற்பட்டு பறித்து உண்ணுதல் என்பதுதான் நடந்திருக்கிறது.
பெரும்பாலும் இந்த உணவு என்ற தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக போராடுகிற அந்த விலங்கினங்களைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். இப்போது நாம் விலங்கினங்களை சொல்வதுண்டு. இந்த மாமிச பட்சினிகளாக இருக்கக்கூடிய விலங்கினங்கள் வேட்டையாடி அது தனது பசியை போக்கிக் கொள்கிறது என்று சொல்கிறோமே, அங்குதான் அந்த பறித்துண்ணுதல் என்பதனுடைய உச்சநிலை என்பது வந்தது. அதாவது அந்த இன்னொரு உயிரினத்தை அது கொன்று தின்பது என்பது கூட ஒரு வகையில் பறித்துண்ணுதல் தான். ஆனால் ஆரம்ப நிலையில் இந்த இயற்கையில் விளைந்த, இந்த இயற்கையில் மலர்ந்த விளைபொருட்களை அப்படியே எடுத்து உண்ணக்கூடியதாகத்தான் விலங்கினங்கள் இருந்தது. பழங்களையும் காய்களையும் கொட்டைகளையும் அது அப்படியே அந்த செடியில் எப்படி இருந்து வெளிப்பட்டதோ அதை அப்படியே உண்ணக்கூடியதுதான் விலங்கினம். அதை சமைத்து சாப்பிடுவது என்பது மனிதனிடம் மேம்பட்ட ஒரு நிகழ்வு. சரி, இப்போ அப்படியே அதை சாப்பிடுவது என்று சொன்னால் எவ்வளவு விளைந்திருக்கிறதோ அது அவ்வளவுதான் அளவு. அப்போ அதை காலத்திற்கு தகுந்தாற்போல் பெருக்கிக் கொள்ளவும் அந்த ஐயறிவு ஜீவனுக்கு தெரியாது. அது மட்டுமல்ல, இந்த விளையக்கூடிய அந்த விளைபொருட்கள் ஒரு காலத்தில் விளையும், அடுத்து அந்த சீதோசன நிலைக்கு தகுந்தாற்போல் அவை நின்றுவிடும். அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுது என்ன கிடைக்கிறதோ அதை அது உணவாக எடுத்துக்கொண்டு வாழ்ந்த விலங்கினங்கள். அப்போ என்னாச்சு? அப்போ அது கிடைக்காத உயிரினம் எந்த ஒரு விலங்கு அதை வைத்திருக்கிறதோ பசிக்காக அதை பறித்து உண்ணக்கூடிய ஒரு நிலை வந்தது. இதுதான் உணவை பறித்து உண்ணுதல் என்பது வந்தது. ஒரு காலத்தில் அதே விலங்கினங்களில் அந்த காய்களையும் கனிகளையும் சாப்பிடக்கூடிய விலங்குகள் அவை அதை உணவாக எடுத்துக்கொண்டது. அதை எடுத்துக்கொண்டு அதை உடலாக மாற்றியது. அந்த உடலையே உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விலங்கினங்கள் என்று வந்தது அல்லவா? அதுதான் மாமிச பட்சணிகள் என்று சொல்கிறோம். அப்போ அது என்ன ஆனது? இந்த உடலையே எடுத்து உணவாக்கிக் கொள்கிறது. அதுவும் ஒரு வகையில் பறித்துண்ணுதல் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். சரி, இந்த குணம் மனிதனுக்கு வந்தது என்று சொல்லும் பொழுது எதன் வழியாக வந்திருக்கும்?
என்று பார்த்தால், மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தவன் என்று சொல்லுகிறார்கள். குரங்கிலிருந்து மட்டும் பிறந்திருந்தால் அவன் சைவமாகத்தான் இருந்திருப்பான் என்று maharishi அவர்கள் சொல்வார்கள். இப்போ குரங்கு பெரும்பாலும் மாமிசம் சாப்பிடுவதாக இல்லை, அது இயற்கையான காய்கனிகளை சாப்பிடக்கூடிய ஒரு விலங்காகத்தான் இருந்திருக்கிறது. அப்போ maharishi சொல்லுவாங்க, அந்த மாமிச பட்சணி என்று சொல்லக்கூடிய ஏதோ ஒரு உயிரினமும் இந்த குரங்கும் சந்தர்ப்பவசத்தால் இணைந்து, இதைத்தான் சடுதி மாற்றம் என்று சொல்வார்கள். அப்படி உருவானதுதான் மனிதன் என்று சொல்வார்கள். அதனால தான் இவனுக்கு அந்த இரண்டு குணங்களும் வந்து விட்டது என்று சொல்கிறார்கள். அப்போ அந்த மாமிச பட்சணியினுடைய குணம் இங்கு இருப்பதனால்தான் இங்கு மனிதன் அந்த மாமிச உண்ணியாகவும் மாறியிருக்கிறான் என்று சொல்வார்கள். அப்போ இந்த பறித்துண்ணுதல் என்பது பெரும்பாலும் அங்கு அந்த விலங்கினங்களிலிருந்து வந்தது என்பது இந்த அடிப்படையில் மனிதனிடம் அந்த பதிவுகள் வந்திருக்கலாம். சரி, ஆனால் மனிதன் ஆறறிவு படைத்தவன். இந்த ஆறாவது அறிவு என்பது இந்த பொருள்களை, இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றது இந்த ஆறாம் அறிவு. அப்போ மனிதன் இந்த விளைபொருள்களை அவனே விதைத்து விளைவிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றுவிட்டான். அப்போ அதை எவ்வளவு அதிகமாக விளைவித்தாலும் அதை பண்படுத்தி அதை களத்திற்கு வைத்திருந்து அதை உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய கலையையும் வளர்த்து கொண்டான். அப்படி அதை அந்த காலத்திற்கும் பண்படுத்தி வைத்து அதை சமைத்தல் என்பதில்தான் சமையல் கலை என்பதே வந்தது. ஏன் மனிதன் சமைத்து சாப்பிட்டான், சமையல் செய்ய வேண்டியது ஏன் வந்தது என்று பார்த்தால், எப்பொழுது இந்த தானியங்களை எல்லாம் இருப்பு வைத்து அதை மீண்டும் பயன்படுத்துகிறானோ அந்த மீண்டும் பயன்படுத்துகிற கலை தான் சமையல் கலை. நீங்கள் பாருங்கள், அந்த நெல், பருப்பு, தானியங்கள் இவையெல்லாம் அதை காய வைத்து அது முளைக்காமல் செய்து விடுவான், அதில் உயிரற்றதாக மாற்றி விடுவான். அப்போ அது பாதுகாத்து வைக்கக்கூடியதாக மாறிவிடும். அதன் பிறகு அதற்கு உயிர் ஊட்ட வேண்டுமே, அப்போ அந்த உயிர் ஊட்டும் கலைதான் சமையல் கலை என்று நாம் பலமுறை நமது தமிழ் ஆனந்த யோகத்தில் இந்த சமையல் கலையை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். சமையல் கலை என்பது உயிர் ஊட்டும் கலை என்று சொல்லியிருக்கிறோம். அப்போ இவ்வாறு அந்த பண்படுத்தி வைத்திருந்ததை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதுதான் சமையல் கலை.
அப்போ அதை அப்படியே அதை உண்டு வாழ்ந்துகின்ற இந்த விலங்கினங்களுக்கு இந்த சமையல் என்பதெல்லாம் அங்கு தேவைப்படவில்லை. இதேதான் கற்கால மனிதன் கூட, அந்த காடுகளில் வாழ்ந்த மனிதன் அப்படிதான் அதை உண்டு சாப்பிட்டு கொண்டு இருந்தான். இந்த அடிப்படையிலே நாம் அந்த பறித்துண்ணுதல் என்பது இன்றைக்கு தேவைப்படாத ஒரு நிலை மனிதனுக்கு வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, இந்த உணவை பெருக்கி இன்னும் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய அந்த டெக்னாலஜியும் இப்பொழுதெல்லாம் வந்துவிட்டது என்று சொல்லும் பொழுது, இப்பொழுதெல்லாம் உணவு பஞ்சம் என்பதே இல்லை. ஒரு காலத்தில் இந்த உணவு பஞ்சம் என்பது நிறைய இருந்தது என்று சொல்வார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் இந்த உணவு உற்பத்தி என்பது மனிதனுடைய அந்த தேவைக்கு மேலே உற்பத்தி செய்யக்கூடிய டெக்னாலஜி வளர்ந்து விட்டது என்பது நாம் அறியக்கூடிய உண்மையாக இருக்கிறது. அப்படி என்றால் இப்போ பறித்துண்ணும் செயல், அந்த குணம் இப்பொழுது மனிதனிடம் எப்படி வந்திருக்கிறது? உணவு பறித்துண்ணுதல் என்பது இப்போ மனிதனிடம் இருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு சில நாடுகளில் இருக்கிறது. அங்கே உணவுக்கே இல்லை என்று ஒரு சில நாடுகளில் மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த உணவையே பறித்துண்ணக்கூடிய நிலையையும் பார்க்கிறோம். சரி, இங்கு பொருள் பறித்தல் என்பது இருக்கிறது. பொருள் பறித்து அதை உணவாக மாற்றி எடுத்துக்கொள்கிறான். உணவாகவே பறித்துண்ணுதல் என்பதற்கு பதிலாக இப்பொழுது உணவுக்கு அடையாளமாக பொருள் என்று வைக்கப்பட்டு விட்டது, பணம் என்று வைக்கப்பட்டது. அப்போ என்ன பண்ணுறான் இவன்? அந்த பொருளை பறிக்கின்றான், பணத்தை பறிக்கின்றான். பறித்து இவன் உணவு உண்டு கொள்வது என்பதற்கும் பயன்படுத்திக் கொள்கிறான் என்பதும் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். சரி, இன்னொன்று, இந்த உணவு உண்பதற்கு பணம் கொடுத்தால் உணவு வந்து விடுகிறது. சரி, பணத்தை கொடுத்து உணவை வாங்கி ஒருத்தன் உண்டு கொள்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ அவன் அந்த பணத்தை எப்படி கொடுத்தான், அந்த பணத்தை எப்படி பெற்றான் என்று அங்கு பார்க்கும் பொழுதுதான் இந்த பறித்துண்ணல் என்பது அந்த பணம் என்பதில் நடந்து விடுகிறது. ஒன்று பிறரிடமிருந்து பறித்து அதை உணவாக மாற்றுகிறான் அல்லவா, அதேதான் அவரது தாத்தா பாட்டி சொத்து அதுகளை அப்படியே வைத்துக்கொண்டு அவர்கள் தேடி வைத்த பணத்தை கொண்டு இவன் என்ன செய்கிறான்? உணவை பெற்று இவன் தூய்த்து கொள்கிறான். இதுவும் ஒரு வகையில் பறித்துண்ணல் தான் என்பதுதான் maharishi யினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. அப்போ எந்த வகையிலும் நாம் ஒரு பொருளை நமது தேவைக்காக அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அதில் ஏதாவது ஒரு உழைப்பு என்பதை கொடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் maharishi யினுடைய தத்துவம். maharishi யினுடைய தெளிவான ஒரு தத்துவ வரிகள் என்ன என்று சொன்னால், என் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்தே வாழ்வேன் என்று maharishi யினுடைய தத்துவம் இருக்கிறது. அப்படி என்றால் இப்போ இந்த பறித்துண்ணுதல் என்றது இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு உழைப்பை கொண்டு நாம் பொருள் ஈட்ட வேண்டும். அந்த பொருளை கொண்டு நாம் நமக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய தத்துவம். அப்போ இந்த இடத்துல தான் என்ன வந்துடுது? கடமை என்ற கர்மயோகம் வந்து விடுகிறது. அப்போ இது என்னுடைய அப்பாவும் தாத்தாவும் எனக்கு வைத்திருந்தது தானே என்று சொன்னால் அதுவும் இயற்கையின் நீதிப்படி அது பொருந்தாது. அவர்கள் வைத்திருந்தது அத்துணையும் இந்த சமுதாயத்திடம் இருந்து எடுக்கப்பட்டது. அது அந்த சமுதாய பதிவாக இவன் கர்மவினை பதிவாகத்தான் நமக்கு கொடுக்கிறார்கள் என்பது நமது வேதாத்திரியத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தத்துவமாக இருக்கிறது. சரி, இந்த உணவுக்காக மட்டும்தான் இப்பொழுது பறித்துண்ணுதல், பிறரிடம் பொருள் பறித்தல் என்பது நடக்கிறதா என்று கேட்டால், அதில் தொடங்கியது இப்பொழுது அது எங்கோ சென்று முடிந்து கொண்டிருக்கிறது. இப்போ பறித்துண்ணுதல் என்பது உணவுக்காகத்தான் நான் பறித்தேன் என்று சொல்பவர்கள் மிகச் சிலரே. ஆனால் வசதிக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் மற்ற அவசியமில்லாத தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் பறித்துண்ணுதல் என்ற நிலைக்கு மனிதன் உயர்ந்து விட்டான். நிறைய பேருக்கு அது பறித்துண்ணுதல் என்பதை தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு ஒன்று பார்ப்போம். முன்பெல்லாம் ஏரி, ஆறு, குளம், குட்டை இவற்றிலிருந்து நீரை எடுத்து மனிதன் பயன்படுத்தி கொண்டிருந்தார். இதுதான் இயற்கை சொல்கிற, இயற்கை நமக்கு கொடுக்கிற கொடை. அது மழையாக பெய்து அந்த நீரை நாம் பயன்பாடு செய்து கொண்டிருந்தோம். சரி, இப்போது அதன் பிறகு என்ன செய்தான்? ஒரு குளம் இருக்கும், ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கும். இந்த வீடுகளில் ஒரு சிறிய ஒரு தொலை கேணி என்று சொல்வார்கள். அது ஒரு 10 அடி 15 அடி தோண்டியிருப்பாங்க. அதில் அந்த குளத்தில் இருக்க நீரும் ஆற்றில் சென்று கொண்டிருக்க நீரும் அங்கு ஊறிவிடும். அதை எடுத்துக்கொள்வார்கள். அப்போ அந்த சிறிய சிறிய கிணறுகள் தோண்டி அதை பயன்படுத்தக்கூடிய நிலை என்பது நமது நாட்டில் வந்தது.
அதற்கு முன் அவர்கள் அந்த ஆறுகளிலும் ஏரிகளிலும் சென்று சுமந்து வருவார்கள். இப்போது இந்த மாதிரி இருந்தது. அப்படி இருந்து கொண்டிருந்தது. இப்போ என்ன பண்ணுறான் மனிதன்? இவன் கொஞ்சம் ஆடம்பரமாக அதிகமாக செலவு செய்ய வேண்டும் என்று எண்ணும்போது என்ன பண்ணுகிறான்? அந்த 10 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த கேணி ஒருவன் என்ன செய்கிறான்? 25 அடி தோண்டி விடுகிறான். தோண்டி விடுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ என்ன ஆகுது? அந்த 10 அடியில் தண்ணி நிற்காமல் அதெல்லாமே அந்த 25 அடி தண்ணி கேணிக்குள்ளே அது ஊற்றாக மாறி விடுகிறது. அப்போ என்னாச்சு? இந்த 10 அடி தோண்டி வச்சுருந்த கேணியில் இருக்கவங்களுடைய வீட்டில் எல்லாம் தண்ணி இல்லை. அப்போ இது பறித்துண்ணுதல் தானே? ஆமாம், பறித்துண்ணுதல். விவசாயத்தில் கூட கேணியை ஒருவன் ஆழப்படுத்த ஆழப்படுத்த மற்றவர்களும் ஆழப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. இப்பொழுது என்ன ஆகியது? மனிதன் டெக்னாலஜின்னு வச்சுட்டு என்ன பண்ணிட்டான்? இப்போது இந்த கேணி தோன்றது போல் என்ன பண்ணிட்டான்? 100 அடி போர் போட்டான். 100 அடி போர் போட்டு எடுத்த உடனே அந்த கேணியில் இருக்கக்கூடிய தண்ணீரெல்லாம் வற்றி விட்டது. எல்லாத்தையும் அவன் உறிஞ்சிடுறான். இப்போ இவ்வாறு உறிஞ்சியது. இந்த 100 அடியில் 100 பேர் போட்டிருப்பான். அதில் ஒருத்தன் என்ன செய்கிறான்? அவன் 300 அடி போட்டான். இந்த 100 அடியெல்லாம் வற்றி விட்டது. இப்பொழுதெல்லாம் 1000 அடிக்கு போர் போட்டு விடுகிறார்கள் வீட்டிலே. இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? எனது வீட்டில் நான் போர் போடுகிறேன், இதில் நீங்கள் ஏன் அதை அப்ஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். இப்போ பாருங்கள், அந்த 1000 அடி ஒருத்தன் போட்டுட்டான்னு வச்சுங்க, அதை சுற்றியுள்ள பகுதியில் 300 அடி போட்டிருந்தவங்களுக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் போச்சு. இப்போ இது பறித்துண்ணுதல் என்று எடுத்துக்கொள்ளலாமா? ஆம், பறித்துண்ணுதல் தான். பூமியை துளையிடுவது என்பதே இயற்கைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம். ஆனால் இப்பொழுது எனக்கு வந்தால் போதும், மற்றவர்களுக்கு அது இல்லை என்றால் பரவாயில்லை என்று அப்படி செய்கிற அந்த ஒரு நிலை இருக்கிறதே. சில இடங்களிலெல்லாம் பெரிய அப்பார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று கட்டி அவங்க என்ன பண்ணுறாங்க, 8 அடி போர் என்று 1000 அடி ஒரு 4 போர் போட்டாங்கன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளுக்கும் அங்கே தண்ணீர் இல்லாமல் போகிறது. அப்போ சில நாடுகள், இப்போது ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இங்கே கீழே போர் போடுறதே கூடாது என்று வைத்திருக்கிறார்கள். அந்த இயற்கையில் வரக்கூடிய அந்த தண்ணீரை முழுமையாக எடுத்து மக்களுக்கு விநியோகிக்கும் நிலை அவர்கள் கொடுத்து விடுகிறார்கள். போர் போடுறதுங்கிறது சட்டப்படி குற்றம் என்று வைத்திருக்கிறார்கள். அப்போ இப்போ இது என்ன ஆகியது? இப்போது இதில் ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு நிலை. இப்போது இத்தனை அடிக்கு மேல் போடக்கூடாது என்று ஒரு சராசரியாக அதை அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒரு சமநிலைப்படுத்தியிருக்க வேண்டும். இந்த ஊருக்குள்ளே இவ்வளவுக்கு மேல் தோண்டக்கூடாது, தண்ணீருக்காக தோண்டக்கூடாது என்ற ஒரு சட்டம் என்றால் அப்படி இருக்க வேண்டும். அப்போ இது என்னாச்சு? ஆடம்பரமாக வாழ்வதற்காக இவன் என்ன செய்கிறான்? 1000 அடி போட்டு அவன் வீட்டில் நீச்சல் குளம் வைத்து விடுகிறான். ஆனால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சாதாரண பயன்பாட்டுக்கே தண்ணீர் இல்லாமல் போகிறது. அப்போ இப்படி இது நாம் உதாரணத்துக்கு ஒன்றை மட்டும் நாம் பார்க்கிறோம். இதுபோல எவ்வளவு காரியங்களை மனிதன் செய்து கொண்டிருக்கிறான். இவ்வாறு இந்த பறித்துண்ணுதல் என்பது இப்பொழுது எந்த அளவுக்கு போய் நிற்கிறது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், அது ஒரு நாட்டை இன்னொரு நாடு போரிட்டு பிடித்து கொள்வது என்ற அளவுக்கு போயிடுச்சு. ஒரு நாட்டில் அதாவது நிலத்துக்குள்ளாக நிறைய வளங்கள் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு பெரிய நாடு அந்த நாடை அடிமைப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் எடுத்து சென்று விடுகிறது. அப்போ இவ்வாறு செய்து செய்து செய்துதான் அங்கு உணவு என்பதே உற்பத்தி செய்ய முடியாமல் உணவுக்கே பஞ்சம் என்ற நிலைக்கு சில நாடுகள் வந்து விட்டது. அந்த நாடுகள் இப்பொழுது உணவுக்கே பஞ்சம் என்று வந்திருக்கிறதே, அது இயற்கையின் குறையா? இயற்கை அவர்களை உணவில்லாத நிலைக்கு ஆக்கிவிட்டதே என்பது இயற்கையின் குறையா என்று கேட்டால் இல்லை. அது இந்த பிற நாடுகள் பறித்து உண்ணதன் அந்த பறித்துண்ணல் என்ற ஒரு நிலையின் முத்திய நிலை இங்கே இருக்கக்கூடிய வளத்தை எல்லாம் அது பறித்து சென்று விட்டது. எதற்கு? அந்த நாடு ஆடம்பரமாக வாழ்வதற்கு. அப்போ இந்த பறித்துண்ணல் என்பது ஒரு நாட்டையே பறித்து உண்ணுதல் என்ற ஒரு நிலைக்கு இப்பொழுது மனிதன் சென்று விட்டான். ஆக இந்த ஒரு கெட்ட ஒரு பதிவு, ஒரு தீய பதிவு பரிணாமம் எடுத்து வளர்ந்து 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 எந்த அளவுக்கு சென்று விட்டது என்பதை பார்க்கும் பொழுது, இந்த குணங்கள் அங்கிருந்து அப்படி அழிக்கப்பட வேண்டிய குணமாக இருக்கிறது. ஆனால் அதை உணர்த்தப்படவில்லை என்பதுதான் உண்மை. அதை உணர்த்துவதற்காகத்தான் பல்லாண்டு காலமாக பல மகான்கள் வந்து அதை மக்களுக்கு aanmeegam என்ற வகையில் உணர்த்தினார்கள். அன்பு என்று ஒரு வார்த்தையை நாம் ஆன்மீகத்தில் எல்லா மகான்களும் பயன்படுத்தி இருப்பதை பார்த்திருக்கிறோம். அன்பு என்றால் பிறருக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது. maharishi யினுடைய அந்த முதல் ஒழுக்கம் என்ன சொல்லுகிறது? யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன். அப்போ அப்படி துன்பம் கொடுத்து பறித்து எதையும் நான் அனுபவிக்க மாட்டேன் என்ற ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை தான் அறநெறி என்ற அடிப்படையில் எல்லா மதங்களும் எல்லா ஞானிகளும் இந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். ஆனால் அது இதுவரை அவை மாற்றமடைந்து விட்டதா என்று சொன்னால், இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே அந்த பொருள் பறித்தல் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல maharishi அவர்கள் எப்படி அதை உணர்த்துகிறார்கள் என்று பாருங்கள். அவர்கள் இந்த வாழ்க்கை தத்துவம் என்று தேவைகள் மூன்று என்ற ஒரு தத்துவத்தை கொண்டே maharishi அவர்கள் உணர்த்தி விடுகிறார்கள். இந்த மூன்றை சரியாக உணர்ந்து கொண்டால் இந்த பறித்துண்ணுதல் என்பது தேவையில்லாத ஒரு நிலையாக மாறிவிடும். அப்போ இந்த பறித்துண்ணுதல் என்ற குணம் மாறுவதற்கு maharishi அவர்கள் எடுத்த முயற்சி ஒன்று thavam, இன்னொன்று இந்த வாழ்க்கை தத்துவம் என்ற அந்த தத்துவமும் அதை ஒட்டிய அந்த ஆசை சீரமைப்பு எண்ணம் ஆராய்தல். இந்த மூன்று பயிற்சிகளும் எடுத்துக்கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால் அங்கு ஆசை சீரமைக்கப்பட்டு விடுகிறது. தேவை அளவுக்கு அது நிறுத்தக்கூடிய ஒரு விழிப்பு நிலை வந்து விடுகிறது. அப்போ அந்த தேவையை புரிந்து கொண்டு ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்று சொன்னால் பறித்து உண்ண வேண்டிய அவசியம் என்பதே வந்திருக்காது. அப்போ அந்த நிலைக்கு ஒருவன் மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகம் எங்கும் அனைவருக்கும் இந்த dhiyanam என்ற ஒரு பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். இந்த வாழ்க்கை தத்துவம் என்பது தெளிவாக உணர்த்தப்பட வேண்டும். தமிழ் ஆனந்த யோகத்தில் நாம் அடிக்கடி இந்த தேவைகள் மூன்றை முழுமையாக ஒவ்வொன்றையும் நாம் விளக்கி அதை அதிகமாக வலியுறுத்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் என்பது உண்மை. ஏனென்று சொன்னால் இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு அறத்தின்படி வாழ்க்கையாக மாற்றுவதற்கு ஒரு அச்சாணியாக விளங்குவது இந்த தேவைகள் மூன்று என்பதாக இருக்கிறது. ஆக இந்த maharishi யினுடைய அந்த தத்துவங்களாகிய என் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்தே வாழ்வேன் என்ற அடிப்படையில் அந்த ஒரு நிலை நாம் வாழ ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் அதுதான் கடமை அறம், கர்மயோகம். அப்படி வாழும் பொழுது பறித்துண்ணல் என்பதற்கு தேவையே இருக்காது. அவரவர் தேவையை அவரவர் நிறைவு செய்து கொள்ள முடியும். இன்னும் சொல்லப்போனால் maharishi சொல்கிறார்கள், ஒருவருடைய உழைப்பால் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் ஒரு 100 பேருடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு திறன் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்போ ஒருவர் உழைப்பினால் 100 பேருக்கு கொடுக்க முடியும்னா இப்போது பறிக்க வேண்டிய நிலை ஏன் வருகிறது? அது தேவையற்ற நிலை, ஒரு உணராத ஒரு நிலை. அப்படி பறித்து உண்ணும்போது இந்த கர்ம வினை வந்து விடுகிறது, அதனால் துன்பம் படுகிறது என்பதையும் உணர்த்தி இருந்தால் இவன் பறித்துண்ணுதல் என்பதை செய்வானா? செய்ய மாட்டான்.
ஆக இந்த பறித்துண்ணுதல் என்பது ஒவ்வொரு வகையிலும் இருக்கிறது. ஆக நாம் உழைத்து பெற்ற பொருள், அதை வைத்து நாம் பொருள்களை மாற்றி பெற்றுக்கொள்வோம், அதை தூய்த்துக்கொள்வோம், அதில் எந்த தவறும் இல்லை. அந்த அடிப்படையில் போரில்லா நல்லுலகம் என்று maharishi சொன்ன அந்த ஒரு நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த அடிப்படை குணம் இப்பொழுது எழுச்சி பெற்று அது பல பரிணாமம் எடுத்து வளர்ந்திருக்கிறது. அந்த குணம் அடிப்படையிலிருந்து அது களையப்பட வேண்டும். அதற்கு இந்த மகர்ஷியினுடைய இந்த பயிற்சிகள் மிகவும் முக்கிய வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இதை சமுதாயத்துக்கு எடுத்து செல்வோம். மாற்றத்தை சமுதாயத்தில் படிப்படியாக கொண்டு வருவோம். வாழ்க வளமுடன்.